குமரன் குளிச்சுட்டு வராரு. வந்தவொடனே ஷர்ட்டை பார்க்குறாரு. நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுக்கிறாரு. எடுத்து போட்டுட்டோடனே அப்படியே யமுனா வந்து பார்க்குறாங்க. சூப்பராக இருக்கு மாமா ஷர்ட்டு, நல்லா இருக்கே, ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது என்னோடது இல்லை, ஆனால் என்னோடது நினச்சி நான் எடுத்து போட்டுக்கிட்டேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. மாமா இது உங்கள் ஷர்ட் இல்லை, இது விஜய் மாமாவோடது. நர்மதா கிட்ட கொடுத்து அயன் பண்ண சொல்லி காவேரி அக்கா கொடுத்துட்டு போனது அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருக்காரு குமரன். அதுக்குள்ளே கங்கா வராங்க. என்னங்க இது ஷர்ட்டு புதுசாக இருக்குது, யாருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுவா, இது வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. சரி இந்தாங்க இந்த வேறு ட்ரெஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இந்த ஷர்ட்டை நான் கழட்டி கொடுத்துட்றேன், நீ எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு இந்த ஷர்ட்டு சூப்பராக இருக்கு மாமா, அழகாக இருக்கீங்க, ஃபிட்டாக இருக்கீங்க, இனிமே நீங்கள் போடுற மாதிரி ஷர்ட்லாம் போடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரியே போட்டு பழக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மாமா பழக்கமானா கூட பரவாயில்ல, இனிமேல் நீங்கள் மாற்றிக்கங்க மாமா, அப்படியே ஒரு மாதிரி சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கும் நீங்கள் போடுறதெல்லாம், அப்படி லூஸாக போடாதீங்க, அந்த மாதிரி ஃபிட்டாக போடுங்க, அழகாக இருக்கீங்க, இனிமேல் இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. அங்கேருந்து மறுபடியும் கங்கா வராங்க. ஆமாம் ஆமாம் அவர் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இது வந்து விஜயோட ஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் உண்மையை சொல்கிறாரு. அப்படி அங்கே தெரியாமல் போட்டுட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. காவேரி எல்லாருமே சேர்ந்து அப்பளம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னடி அப்பளத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு அவங்க அம்மா சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா இது வந்துட்டு விஜய் சொல்லியிருக்காரு, அங்கே ஒரு ரூம் எடுத்திருக்காரு, அங்கே இந்த அப்பளத்தெல்லாம் வைக்க சொல்லியிருக்காரு, நிறைய டீலர்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஓடி என்ன சொல்கிறியோ எனக்கு புரியல, நீ வேணும் நான் இன்னும் கொஞ்சம் நான் அப்பளம் போட்டிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை, இப்போதைக்கு இது போதும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. தாத்தா எல்லாருமே சேர்ந்து அழகாக செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே நர்மதா, யமுனா, காவேரி, விஜய் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. தாத்தா எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க. யார் ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. தாத்தா பேரெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க தாத்தா, நான் ஜெயிச்சா கண்டிப்பாக எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சரி சரிம்மா வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே யமுனா சொல்கிறாங்க, எனக்கும் வேணும் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்னடி சின்ன குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஐஸ்கிரீம் வேணும், நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் எனக்கு இந்த ஃப்ளேவர் வேணும் அந்த ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கும் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர்? எனக்கு வெண்ணிலா. ஓ என்ன மாமா இது பழைய ஓல்டு மாடலாக இருக்குது, பட்டர்ஸ்காட்ச் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் ஆர்டர் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க யமுனா. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவருக்கு வெண்ணிலா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியே ஃபேஸ் அப்படியே மாறுது விஜய்க்கு. அப்படியே அமைதியாக இருக்கார். அவரோட பழைய காதலி அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. எதுவுமே பேசவே மாட்டார். சரி விடுங்க, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவர் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே.
கங்கா கடைக்கு போகிறாங்க. போயிட்டு ஷர்ட்டுக்கு தேவையான அழகான ஒரு ரெட் கலர் துணி வாங்கிட்டு வராங்க. என்னது இது கங்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு குமரன். ஓ யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இது ஒருத்தவங்க வாங்கி தைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் வாங்க உங்கள் அளவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. என்னோட அளவா, எதுக்காக? இல்லை அவர் உங்களை மாதிரி தான் இருப்பார், அதனால தான் அளவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அளவு எடுக்கிறாங்க. அளவு எடுத்துகிட்டு வந்த ஷர்ட்டை சூப்பராக அழகாக தைக்கிறாங்க. தைச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ குமரன் அப்படி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு வீட்டுக்கு சந்தோஷமாக வராரு. என்ன ஒரே பாட்டெல்லாம் பாடிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வராரு. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு வழி நெடுக்க காட்டு மணின்னு பாட்டு பாடிட்டு வராரு. என்ன உங்களுக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிறாங்க கங்கா. ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு உன் மேலே ரொம்ப பாசம் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிகிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறதுக்காக வராரு. பார்க்குறாரு. பார்த்தா ஒரு ஷர்ட் இருக்குது. அதே மாதிரி எடுத்து போடுறாரு. நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே வராங்க. அதே மாதிரி நல்லா இருக்கே உங்களுக்கு ஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. நீ தானே எடுத்து வச்ச அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான்லாம் எடுத்து வைக்கல, அது உங்கள் ஷர்ட் தான், ஏன் ஷர்ட்லாம் இல்லை, ஏதோ தப்பாக இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க உங்களுக்காக நான் தான் வாங்கி அளவெடுத்து தச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. அதை கேட்டோன்னே குமரன் பயங்கரமாக சந்தோஷப்பட்டார். உண்மையாவா கங்கா சொல்கிற, என்னால் தாங்கவே முடியல, சூப்பராக இருக்குது, அதுவும் ஃபிட்டாக அழகாக இருக்குது, நேற்று நான் போட்டேன் அந்த விஜயோட ஷர்ட் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாங்க உங்களுக்கு நல்லா இருந்தது, அதனால தான் நான் அதே மாதிரி உங்களுக்கு தச்சு கொடுக்கணும்னு போயிட்டு ட்ரெஸ் எடுத்து தச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. அங்கேருந்து யமுனா வராங்க. என்ன மாமா கலக்குறீங்க, நேற்று ஒரு ஷர்ட்டு இன்றைக்கி ஒரு ஷர்ட்டு, நேற்றை விட இந்த ஷர்ட் ரொம்ப அழகாக ஃபிட்டாக சூப்பராக இருக்கு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா தான் எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, இனிமேல் இதே மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், வேறு மாதிரி எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு குமரன்.